الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما. அன்பார்ந்த இலங்கை வாழ் சகோதரர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் முகமது இஸ்மத் ஆகிய நான் என்னுடைய பணிவான சலாத்தை ஏற்றி வைத்தவனாக தற்பொழுது 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 4:25க்கு இந்த பதிவை உங்களுக்கு முன்வைக்கிறேன். நான் தற்பொழுது கொழும்பு பெரிய மருத்துவமனையின் பிரேத அறை, மோச்சரி பிரேத அறையின் அந்த பின்புற வாசலில் இருந்து கொண்டு இந்த நேரலை உங்களுக்கு இருக்கிறேன். அன்பான சகோதரர்களே, 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய நேற்று காலை நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். கொழும்பு பெரிய மருத்துவமனையின் பிரேத அறையில் பொரளை போலீஸ் அதிகாரி மூலமாக 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி கொழும்பு பெரிய மருத்துவமனைக்கு ஒருவர் உட்படுத்தப்பட்டிருந்தார் நோயாளியாக. அது ஒரு ஆக்சிடென்ட் கேஸ் என்பதாக கூட ஒரு தகவல் எனக்கு தற்பொழுது இந்த இடத்திலிருந்து கிடைத்தது. சில வேளைகளில் அவர் வேறு ஒரு ஊரைச் சேர்ந்தவராக இருக்கலாம். பொரளை பகுதியில் செல்லும் பொழுது அந்த போலீஸ் வசத்துக்கு உட்பட்ட ஒரு பிரிவு உட்பட்ட இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் ஒன்றாக இருக்கலாம். அவருடைய கையில் ஐடென்டி இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருந்திருக்கலாம். எனவே அந்த சகோதரரை மருத்துவமனைக்கு உட்படுத்தியிருக்கிறாங்க வந்து பொரளை போலீஸ் மூலமாக. உங்களுக்கு பார்க்கலும் நான் காட்டுறேன். இந்த ஜனாசாவை தற்பொழுது நான் பிரேதாரையை திறந்து அந்த லாட்சியில இருந்து எடுத்து அந்த ஜனாசாவை புகைப்படமாக எடுத்தேன். இருந்தாலும் உங்களுக்கு காட்டிக்கொள்ள இயலாத நிலைமையில தான் எனக்கு அது இருக்குது. எனவே அது ஒரு உசிதமான செயலும் அல்ல. முகத்தை காட்டி தேடக்கூடிய நிலைமையில சில ஜனாசாக்கள் இருக்கும், சில ஜனாசாக்கள் முகத்தை காட்ட முடியாத நிலைமைகளும் இருக்கும். எனவே அன்பான சோழ, இப்ப நாங்க என்ன செய்யணும்னு சொன்னா, அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு சொன்னா, உங்க குடும்பங்கள் யாரும் தேடுறதாக நாடளாவிய ரீதியில முஸ்லிம் சமூகம் இதை பார்க்கக்கூடிய எல்லாரும் முஸ்லிம்களாக நீங்க இருந்தா, நீங்க ஃபேஸ்புக் பாவிக்கிறீங்களா, வாட்ஸ்அப் குரூப்புகள்ல மெசேஞ்சர் மூலமாக யார் யாருக்கு டவுன்லோட் பண்ணி அனுப்பலுமோ, நீங்க எல்லாம் ஒன்று செய்யுங்க, ஒரு உதவி செய்யுங்க. இப்போ எங்களுக்கு உங்களுக்கு இது பொறுப்பு தானே. இப்போ பொறுப்பா இருந்தா உங்களோட மட்டத்திலேருந்து எனக்கு என்ன செய்யலும், இதை எப்படி நாங்க தேடுறோம், இது யாருக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம், இந்த மையத்தை ஜனாசாக்கு எந்த குடும்பத்தை சேர்ந்தவர், எந்த ஊரை சேர்ந்தவர் அந்த பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் இருக்குது. அப்ப நான் எந்த நாளும் சொல்ற ஒன்று தான், எனக்கு எந்த சக்திக்கு உட்பட்ட அளவுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திக்கக்கூடிய அந்த சக்திக்கு உட்பட்ட அளவுல என்னால் ஏண்டிய முழு முயற்சியை நான் செஞ்சு கொண்டு இருக்கிறேன். அந்த முழு முயற்சியை நான் செஞ்சு கொண்டு இருக்கிறேன். அப்ப இப்ப மோச்சரி வாசல்ல வந்து உள்ளுக்கு போயிட்டு நேற்றைய நாள் நான் ஒரு நேரலையை போட்டு இப்ப வந்து அந்த மையத்தை போட்டோவாக எடுத்து நான் உங்களுக்கு காட்டி இந்த குடும்பத்தை தேடுறதுக்கு உண்டான முயற்சிக்கு தான் நான் இந்த முயற்சியில ஈடுபட்டிருந்தேன். இருந்தாலும் அந்த முகத்தை பார்க்கக்கூடிய நிலைமையில அந்த ஜனாசா இப்ப இல்லை.
ஆனா அடையாளம் இருக்குது. உங்களுக்கு அடையாளத்தை எனக்கு சொல்ல இயலும். 7 நாள் மோச்சரி லாச்சியில பொடி பேக்ல போட்டு இருக்குது அந்த மையத்து. அன்பான சோர்லே, அதை பார்க்கக்கூடிய நிலைமையில் இல்லை. பாவம் பாவம். ஏண்ட வாப்பா, உங்களோட வாப்பா, உங்களோட நானா, உங்களோட மாமா, சாச்சா, சகோதரம், இப்படி யாரெல்லாம் இந்த மையத்தை போல இருப்பாங்களோ இந்த மையத்தோ என்ற எண்ணத்தோட நாங்க பார்த்து ஒரு வேலை செய்வோம். இதுக்கு போறோம் இந்த நாள் இந்த பண ஓதுற மாதிரி உங்களுக்கு நாங்க மோச்சரி வழியை போய்த்து, நாங்க லாச்சை திறந்து, நாங்க போட்டோ எடுத்து, நாங்க டீட்டெயில் எடுத்து, நாங்க மட்டும் சேர்ந்து யாரும் வரலாட்டி நாங்களே கொண்டு போய்த்து நாங்களே அடக்கி, அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு அந்த பூர்த்தியான கூலி கிடைக்கும். இப்போ உங்களுக்கு என்ன கிடைக்கும்? உங்களுக்கு என்ன கிடைக்கும்? அப்ப பங்காளியாக ஆகுங்க. அந்த நன்மையில நீங்க பங்காளியாக மாறுங்க. மன்னிச்சுக்கோங்க, இந்த இடத்துல மாதிரி எனக்கு இப்படித்தான் நிலைமை, பேசிக்கொள்ள ஃபோன் விழுந்துச்சு. அப்ப இந்த பங்காளிகளா மாறுறது நீங்க எப்படின்னு சொன்னா, அவருடைய முடி உடைய அமைப்பு வந்து கிரேல் முடியாக இருக்குது. அவரோட முடி, அதாவது முடி சுருண்ட முடியாக இருக்குது. கொஞ்சம் பருத்த ஒரு ஒரு கொழுத்த ஒரு மனுஷன் இவர், கருத்த ஒருவர் அவருடைய நிறம். அவருக்கு இந்த கீழ் தாடி இருக்குது வந்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமா ஓரளவு தான் தாடி இருக்குது அவருக்கு. வேற கொஞ்சம் அகலமான முகத்தையுடைய ஒருவர் இவர். இந்த போட்டோவை கூட உங்களுக்கு எனக்கு நெஞ்சில கூட அவ்வளோ பெருசா அவருக்கு முடி அவ்வளோ இல்லை அவருக்கு. கொஞ்சம் அகலமான ஒருத்தர், கணக்கான உயரம் அவர், கணக்கான உயரம், கொஞ்சம் கருத்தவர், முடி வந்து சுருண் முடி. எனவே அன்பான சோழ, எனக்கு இவ்வளோ தான் உங்களுக்கு என்ன செய்யலும். இந்த ஃபோட்டோவை எனக்கு காட்டிட்டு எடுத்தால் எந்த நாளைக்கும் அந்த ஃபோட்டோ வரைக்கும் அது சின்ன பிள்ளைகள் பார்ப்பீங்க, பொம்பளைகள் பார்ப்பீங்க, மனசு கொஞ்சம் இதாக பயந்தவங்க பார்ப்பீங்க. அப்படி காட்டக்கூடிய அமைப்பில் அந்த ஜனாசாவுடைய புகைப்படம் இருக்கே இல்லை. நான் பார்த்திருக்கிறேன், என் கைவசம் இருக்குது. யாராவது நீங்கள் உங்களோட ஊர்களில் கொஞ்சம் முயற்சி செய்யுங்களே, அல்லாவுக்காக வேண்டி குடும்பங்கள் கொஞ்சம் தேடுங்களே. உங்களோட ஊர்லேருந்து பாருங்க. இவர் ஜனவரி மாதம் 17ஆம் தேதி அட்மிட் பண்ணப்பட்டிருந்தார் வந்து பெரிய மருத்துவமனைக்கு. ஜனவரி மாதம் 17ஆம் தேதி அட்மிட் பண்ணப்பட்டிருந்தார். அப்போ பிப்ரவரி மாதம் இவர் மௌத்தா போறாரு பாருங்க. இந்த சகோதரர் பிப்ரவரி மாதம் மௌத்தா போறாரு. 13ஆம் திகதி மௌத்தா போறாரு. பிப்ரவரி மாதம் 13ஆம் திகதி அவர் மௌத்தா போறாரு. அப்ப இவருடைய மையத்துடைய விவரம் இங்கே பதியப்பட்டிருக்குது.
பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி 2021ஆம் ஆண்டு அதிகாலையில் அவர் மௌத்தா போகிறாரு. அவருடைய பேர் முகமது நசீர் என்று பதியப்பட்டிருக்குது. வார்டு நம்பர் அவர் அட்மிட் பண்ணிக்கு வந்து 42வது வார்டுக்கு அட்மிட் பண்ணிக்கிறான். பொரளை போலீஸ் மூலமாக ஒரு அதிகாரி கொண்டு வந்து பெரிய மருத்துவமனையில் அட்மிட் பண்ணிட்டு போகிறாங்க. நான் இப்போ நிற்கிற இடம் வந்து பெரிய மருத்துவமனையின் அந்த பிரேத அறையின் பக்கம் தான் நான் நிற்கிறேன். இந்த இடத்துல இருந்து தான் மோச்சரியுடைய வாசல் இருக்குது. எனவே அன்பான சகோதரர்களே, உங்கள் புகைப்படத்தை செஞ்சு கூட உங்களுக்கு காட்ட இயலாத நிலைமையில் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் இந்த தகவல்களை, சுருண்ட முடி, கருத்தவர், அகலமான உடம்பு, கொஞ்சம் கொழுத்தவர், கொஞ்சம் அவருடைய நிறம் வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்குது, தாடி இருக்குது ஓரளவு, இந்த அளவு தாடி இருக்குது கொஞ்சம், அதில் கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது தாடி. எனவே அன்பான சகோதரர்களே, இவர் 17ஆம் திகதி பிப்ரவரி மாதம், ஜனவரி மாதம் 17ஆம் திகதி 2021ஆம் ஆண்டு ஏதாவது வீட்டிலேருந்து யார் சரி வெளியே போயிட்டு காணோம், அதுக்கு போகிற வீட்டுக்கு வரல, யாரும் கால் பண்ணல என்ற தகவல் இருந்தால் நீங்கள் தேடுங்க. அந்த வீட்டாட்களுக்கு இதை கொஞ்சம் அறிய கொடுங்க, நீங்கள் தேடி பாருங்க, யார் சரி காணாம போனாங்களா, வேலைக்கு போனவங்க வீட்டுக்கு வர இல்லையா, கொழும்புக்கு போனவங்க கொழும்புலேருந்து திருப்பி வர இல்லையா என்ற தகவலை நீங்கள் கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் தேடி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க இந்த ஜனாசா கபருக்கு கொண்டு போயிட்டு சேர்க்கறதுக்கு. இது இப்போ எனக்கு உங்களுக்கும் பொறுப்பாயிட்டு நான் உங்களுக்கு முன் வச்சிட்டேன். பார்க்குறவங்க நீங்கள் பார்க்காத கேள்விப்படாத எல்லாத்துக்கும் இந்த விஷயங்களை கொஞ்சம் பகிர்ந்துக்கோங்க. அதிகமான ஜனாசாக்கள் இன்னும் முடிவு இல்லாமல் நாட்டில் ஒரு சட்டம் வர்றதாக இருந்தது. அந்த சட்டம் கூட இதுவரைக்கும் எங்களுக்கு கேள்விக்குறியாகவும் சில நேரம் ஏமாற்றுதல்களையும் கொண்டு வந்து தருமா என்ற எண்ணத்தில் நாங்கள் ஈக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி லேசாக சில ஜனாசாக்கள் மோச்சரி லாட்சியில் இருக்க போல அதை எடுத்து அடுக்கிற பொறுப்பு எனக்கும் உங்களுக்கும் வந்திருக்கிறதுனால அல்லாவுக்காக கொஞ்சம் முன்னுக்கு போய்த்து இந்த விஷயங்களை பாருங்கன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு முன் வச்சு கொண்டு விடைபெறுகிறேன். சலாம் கூறி கமெண்ட் செய்த சகோதரருக்கு வலைக்கும் சலாம். நீங்கள் யாரும் கமெண்ட் பண்ணாட்டியும் என்ன செய்யாட்டியும் பரவாயில்ல, நீங்களா கொஞ்சம் உங்களோட குரூப்புகளில் பேசி உங்களோட வாட்ஸ்அப் தளங்களில் மற்றது உங்களோட முகநூல் பக்கங்களில் நீங்கள் இது சம்மந்தமாக யார் யார் ஒவ்வொரு ஊராட்களும் ஒவ்வொரு மஹல்லாக்களுக்கும் கோல் எடுத்து கொஞ்சம் தேடுங்க, இப்படி ஒரு இருக்குதுன்னு சொல்லி இவர் சொல்கிறாரு, வீடியோன்னு போட்டார், நான் வந்து பார்த்துட்டு உறுதியான தகவலோடு தான் நான் உங்களுக்கு பேசுகிறேன். பயம் இல்லாமல் அப்டேட் பண்ணுங்கள். சட்ட சிக்கல்கள் வரும் பொழுது நானும் அந்த பகுதியில் என்னுடைய பகுதியால் என்ன செஞ்சு கொடுக்கணுமோ அதையும் நான் செய்வேன். சலாம் கூறிய அனைவர்களுக்கும் வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு.